வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியல்ல இன்னைக்கு எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. ரோஹிணி மனோஜோட ஸ்கெட்சை வரைஞ்சி அதை நான் தான் வரைஞ்சேன்னு சொல்லுன்னு கிருஷ்கிட்ட கொடுத்து விட்றாங்க. எல்லாரும் பாராட்டிட்டு இருக்க வழக்கம் போல விஜயா, ஆமா பெருசா என்னத்தை கிழிச்சிட்டா 4 கோடு போட்டு வச்சிருக்காங்கிறாங்க. சின்ன பிள்ளைங்க ஒன்னு செஞ்சா அதை நம்ம பாராட்டினாதான் அந்த கலை நல்லா வளரும்னு அண்ணாமலை சொல்ல, இவனை இங்க வச்சு வளர்க்கறதே வேண்டாத வேலை, இதுல இவன் திறமைங்களை வேற வளர்த்து விடணுமாக்கும் அப்படின்னு விஜயா படு எரிச்சலா கேக்குறாங்க. அப்பா அம்மாவுக்கு மத்தவங்களை குறை சொல்லதான்ப்பா வரும், பாராட்டெல்லாம் வராதுங்கிறாரு முத்து. ஆமா நீ சர்டிபிகேட் கொடுத்து எனக்கு 5-6 ஆக போகுது போடாங்கிற மாதிரி விஜயா முகத்தை திருப்பிக்கிறாங்க. கிரிஷ் நீ வேணா பாட்டியை வரைஞ்சு காட்டுறியான்னு ஸ்ருதி ஆர்வமா கேக்குறாங்க. உடனே பதறி போற விஜயா, ஆ வேணாம் வேணாம், என்னை எதுக்கு இவன் வரையணும், பேய் மாதிரி வரைஞ்சு வைப்பான் அப்படின்னு விஜயா சொல்ல, உடனே அதை கிண்டலாக்கி, ஓ அப்ப அவ்வளோ ஒரிஜினலா வரைவானா அப்படின்னு ஸ்ருதி கேட்க, அண்ணாமலை ஆஹா இத்தனை வருஷத்துல நம்மளால இவளை பேயின்னு சொல்ல முடியல, நேத்து வந்த பிள்ளை இவளை பேயின்னு நீட்டா சொல்லிட்டாளே அப்படின்னு சந்தோஷமா சிரிக்க விஜயா பயங்கர டென்ஷன் ஆகி பாக்குறாங்க. முத்துவுக்கும் சரியான சிரிப்பு. பலக்குரல என்ன நீ எல்லாரையும் வாரிக்கிட்டு இருக்க அப்படின்னு அவரும் சிரிக்க, ஆன்டி சும்மா ஜோக் ஜோக்குங்கிறாங்க ஸ்ருதி. வீட்டுல எல்லாரும் மனசார சிரிச்சிட்டு இருக்க, குடுங்க அங்கிள் அப்படின்னு முத்துக்கையில இருந்து வெடுக்குன்னு வாங்குற கிரிஷ் மீனா கிட்ட கொண்டு போய் கொடுத்து, மீனா ஆண்டி நல்லா இருக்கான்னு கேக்குறாங்க. ரொம்ப அழகா வரைஞ்சிருக்க கிரிஷ், நீ சொல்லவே இல்லை இவ்வளவு நல்லா வரைவேன்னு, உனக்கு நல்லா வரைய வருது, எதிர்காலத்துல பெரிய ஓவியனா வருவ போல அப்படின்னு மீனா சொல்ல நமக்கு சிரிப்பு சிரிப்பா வருது. கிரிஷும் கூசாம ரொம்ப thanks aunty அப்படின்னு அதை வாங்கிட்டு போய் அவங்க அம்மா கிட்ட கொடுத்து இதை பாருங்கிறாரு. சூப்பரா இருக்கு கிரிஷ், வெரி குட், நீயா வரைஞ்ச அப்படின்னு ரோஹிணி கேட்க, அப்படிதானே சொல்லணும் அப்படின்னு கிரிஷ் கேட்டுடுறாரு. எல்லாரும் என்னன்ற மாதிரி பட்டுன்னு பார்க்க, இல்ல அவன் வரைஞ்சான்னா அவன் வரைஞ்சான்னு தானே சொல்ல முடியும் அப்படின்னு ரோஹிணி சொல்லிட்டு கிரிஷ் அப்படிங்கிறாங்க. அவரும் உடனே ஆமா ஆமான்னு தலையாட்டுறாரு. சமாளிச்சு முடிச்சு சூப்பரா இருக்குங்கிறாங்க ரோஹிணி. அப்போ மனோஜ் எழுந்து உள்ளர போக போக, மனோஜ் இவன் ரொம்ப நேச்சுரலா வரைஞ்சிருக்கான் அப்படின்னு சொல்ல, ஆமா ரோஹிணிங்கிறாரு அவரும். ஒரு ப்ரொஃபஷனல் ஆர்டிஸ்ட் மாதிரியே வரைஞ்சிருக்கான் அப்படின்னு ரோஹிணி பேச்சை இழுத்துட்டு போக, ஆமா ஆமா ரொம்ப அக்யூரேட்டா இருக்கு அப்படின்னு மனோஜும் பாராட்டிட்டு இருக்க விஜயாவுக்கு எரியுது அப்படியே. இங்க அண்ணாமலை சந்தோஷமா அதை ரசிச்சிட்டு இருக்காரு. நம்ம வீட்டுல நிறைய பேர் இருக்கும்போது கிரிஷ் ஏன் உன்னை மட்டும் வரைஞ்சிருக்கான், உன்னதான் அவனுக்கு அவ்வளவு பிடிச்சிருக்கு அப்படின்னு ரோஹிணி சில பல பிட்டுகளை போட்டுக்கிட்டு இருக்க மீனா ஒரு ஷார்ப்பான பார்வை பாக்குறாங்க. முத்துவுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. அது எப்படி ரோஹிணி என்னை பிடிக்காம போகும், இந்த வீட்லயே அதிகமா படிச்சது நான் தான், இருக்கிறதுலயே ஹேண்ட்ஸமும் நான் தான், அதனாலதான் என்ன வரைஞ்சிருக்கான் அப்படின்னு அரலூசு மனோஜ் தன்னைத்தானே பீத்திக்கிறாரு. அதென்ன ஹேண்ட்ஸ்அப்பு துப்பாக்கியா நீட்டுறாங்க அப்படின்னு முத்து கேட்க, ஐயோ இவங்கிட்ட எல்லாம் பேசி புரிய வைக்கிறதுக்குள்ள அப்படின்னு மனோஜ் சங்கடமா திரும்பிக்க, அது ஹேண்ட்ஸம்னா ஆண் அழகன் அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, யாரு இவனா? சரி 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 அப்படின்னு முத்து சர்க்காஸ்டிக்கா சொல்ல, கிருஷோட தோல்ல கைய போட்டுக்கிட்டே, சின்ன பசங்க அழகாவும் அறிவாவும் இருக்கவங்கள ரோல் மாடலா எடுத்துக்குவாங்க, அவனும் என்ன அப்படிதான் பாக்குறான் இல்லடா அப்படின்னு மனோஜ் கேட்க, கிருஷ் யாரு? உடனே ஆமா ஆமான்னு தலையாட்டுறாரு. விஜயாவுக்கு பொறுக்க முடியல. டக்குன்னு எழுந்து வர்றவங்க, டேய் அவன் அப்படி என்னத்தை வரைஞ்சிட்டான்னு இந்த பாராட்டு பாராட்டிட்டு இருக்கிற அப்படின்னு விஜயா கேட்க, அம்மா நல்லாதாம்மா இருக்கு, நீங்க சரியா பாருங்க, கிருஷ் பாட்டி கிட்ட குடுறா அப்படின்னு மனோஜ் சொல்ல, ம் அப்படின்னு கிருஷ் நீட்டிட்டு வர, டேய் பாட்டின்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்ல அப்படின்னு மனோஜை பார்த்து திட்டிட்டு, அப்படி சொன்னா அரைஞ்சிடுவேன் அப்படின்னு கிருஷை பார்த்து கத்துறாங்க விஜயா. குடன்னு வெடுக்குன்னு வாங்கி பார்க்க கூடல படார் படார்னு கிழிச்சு போடுறாங்க. ஸ்ருதி தான் பதறி போய் ஆன்ட்டி என்ன பண்றீங்கன்றாங்க. எல்லாரும் திகைச்சு போய் பார்த்துட்டு இருக்காங்க. மீனாவும் அவங்க இடத்துல இருந்து எழுந்து நின்று பார்க்க இவங்க சுக்கு நூறா கிழிச்சு போட்டுட்டு இருக்காங்க. ஆன்ட்டி ஆன்ட்டின்னு ஸ்ருதி கூப்பிட்டுட்டு இருக்க அண்ணாமலை எழுந்து வர்றாரு. விஜயா, சின்ன பையன் ஆசையை வரைஞ்சிட்டு வந்து காட்டுனா நீ அதை கிழிச்சு போடுற, நீ எதுக்கு இப்படியெல்லாம் பண்ற அப்படின்னு அண்ணாமலை கேட்க, ஏமா இப்படி பண்றீங்க அப்படின்னு மனோஜ் அம்மா பக்கத்துல வந்து கேக்குறாங்க. டேய் அவன் யாருன்னே தெரியாது, அவன் எதுக்கு என் பையனை வரையணும் அப்படின்னு லூசுத்தனமா கேக்குறாங்க விஜயா. என்னப்பா இது அநியாயமா இருக்கு, ஒரு ஆளை வரையணும்னா அதுக்காக அவங்க பேரு அட்ரஸ் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டா வரையணும் அப்படின்னு முத்து கேக்குறாரு. அம்மா கூட தான் தாஜ்மஹாலை வரைஞ்சு வச்சிருக்காங்க அப்படின்னு முத்து சொல்ல, பயங்கர கோவத்தோட திரும்புற விஜயா, அதுக்கு என்னடா அப்படின்னு விஜயா கேட்டுட்டு இருக்க, மும்தாஜ் ஷாஜஹான்லாம் உன்னோட சொந்தக்காரங்களா அப்படிங்கிறாரு அண்ணாமலை. ஆ அது வேற இது வேற அப்படின்னு விஜயா கத்த, எது வேறம்மா, அவன் கஷ்டப்பட்டு வரைஞ்சிருக்கிறான், கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாம கிழிச்சு போடுறீங்க அப்படின்னு முத்தும் கோவப்படுறாரு. ஆன்ட்டி உங்களுக்கு ஒரு ஆர்ட்டை எப்படி ரசிக்கணும்னே தெரியல அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, அத்தை உங்களுக்கு அது சாதாரண பேப்பரா மட்டும்தான் தெரியுது, ஆனா அவன் ஒரு குழந்தை, அவன் திறமையை காட்டுறப்போ இப்படி உதாசீனப்படுத்தி கிழிச்சு போடுறீங்க, பாவம் அந்த குழந்தை மனசு நொறுங்கி போயிடும்ல அப்படின்னு மீனா சொல்ல, கோவமா அண்ணாமலை கிட்ட திரும்பி, இவெல்லாம் எனக்கு பாடம் எடுக்கிறா அப்படின்னு விஜயா கோவப்பட, உனக்கு அறிவு இல்லைங்கிறப்ப மற்றவங்க பாடம் எடுக்க தானே செய்வாங்க அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, ச்சே இதுங்க எல்லாம் ஒன்று சேர்ந்துருச்சு, இதுங்கிட்ட நடுப்புற போய் பேசுறோம் பாரு அப்படின்னு விஜயா அங்கேருந்து போயிட்டு இருக்காங்க. கிருஷ் கிட்ட வர்ற அண்ணாமலை, நீ கவலைப்படாதடா, நீ தொடர்ந்து இதே மாதிரி வரைஞ்சிக்கிட்டு பின்னால பெரிய ஆளா வருவேங்கிறாரு. ஆமாண்டா கிருஷ், உனக்கு தேவையான பேப்பர் பென்சில் ஸ்கெட்ச் எல்லாம் நான் வாங்கி தர்றேன், என்ன வரையணுமோ வரைஞ்சி இந்த வீடு ஃபுல்லா ஒட்டு நீ அப்படிங்கிறாரு முத்து. போயிட்டு இருந்த விஜயா அப்படியே நின்னுட்டு இதை கேட்டுட்டு, அதானே அந்த கிழவி பாட்டுக்கு இவனுக்கு சோறு ஊட்டி விடுறதுக்கும் ஸ்கூல்ல கொண்டு போய் விட்டு கூட்டிட்டு வர்றதுக்கும் இங்க ஆள் இருக்கு, அடிமைங்க இருக்குன்னு கொண்டு வந்து விட்டுட்டு போயிட்டா. இதெல்லாம் அந்த கிழவி தனியா இருந்து பண்ண முடியுமா? எவ்வளவு காசு செலவாகும், அதெல்லாம் யோசிச்சுதான் இவனை இங்க கொண்டு வந்து தள்ளிட்டு போயிட்டா அப்படின்னு விஜயா கத்திக்கிட்டு இருக்க, அவங்க கிழவின்னா நீ 16 வயசு குமரியான்னு கேக்குறாரு. இப்ப இதுவாங்க முக்கியம், போனவ ஒரு போன் ஆவது பண்ணுனாளா அப்படின்னு விஜயா கேட்க, அண்ணாமலை என்ன பதில் சொல்றதுன்னு யோசிக்க ரோஹிணிக்கு ஐயோ அம்மா ஒரு ஃபோன் கூட பண்ணலையே, நாமளும் அதை கண்டுக்காம விட்டுட்டோமே, கேப்ல கரெக்டா கெடா வெட்டுறாங்களே ஆன்ட்டின்னு யோசிக்கிறாங்க. எனக்கு என்னமோ இதெல்லாம் ஏமாத்து வேலை மாதிரி தான் தெரியுது. அவ இந்த பையனுக்கு உண்மையான பாட்டியான்னு கூட எனக்கு சந்தேகமா தான் இருக்கு அப்படின்னு விஜயா சொல்ல, கிருஷ்ணன் ரோஹிணியும் ரொம்ப சங்கடத்தோட பார்த்துட்டு இருக்காங்க. உங்களுக்கு மனசுன்னு ஒண்ணு இருக்கான்னு கூட தான் எனக்கு சந்தேகமா இருக்கு அப்படின்னு முத்து சொல்ல, இவன் வாயை மூடிட்டு இருக்கவே மாட்டாங்கிற மாதிரி பாக்குறாங்க விஜயா. விஜயா சும்மா வாய்க்கு வந்ததெல்லாம் பேசாத, அவங்க கிறிஷோட சொந்த பாட்டி தான் அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, அப்படி சொந்த பாட்டியா இருந்தா பாசத்துல ஒரு வாட்டியாவது ஃபோன் பண்ணியிருக்கணும்ல, நீங்க வேணும்னா பாருங்க, அந்த பொம்பளை நிச்சயமா திரும்பி வராது அப்படின்னு விஜயா சொல்லிட்டு இருக்க ரோஹிணி யோசிக்கிறாங்க. அடுத்த பிளான் போட வேண்டிய நேரம் வந்துருச்சாட்டிருக்கேன்னு. அங்க எல்லாரும் முன்னாடி என் கிறிஷ பரிதாபமா நின்னுட்டு இருக்க ரோஹிணி மட்டும் ரூம்குள்ள வந்து கதவு சாத்துறாங்க. உடனே ஃப்ராடு ரோஹிணி ஃபோன் பண்ண, அந்த ஃப்ராடோட அம்மா பெரிய ஃப்ராடு இன்னும் மகேஸ்வரி வீட்டில தான் இருக்காங்க. ஃபோன் அட்டன் பண்ணி, ஆ சொல்லு கல்யாணின்னு சொல்ல, அம்மா நான் சொல்றத மட்டும் கேளு, நீ உடனே கால் பண்ணி மீனா கிட்ட கிறிஷ பத்தி விசாரி அப்படின்னு சொல்ல, அவங்க அம்மா ஏண்டி என்னாச்சுன்னு கேக்குறாங்க. நீ பாட்டுக்கு அவனை இங்க கொண்டு வந்து விட்டுட்டு போயிட்ட, ஒரு வார்த்தை கூட அவனை பத்தி ஃபோன் பண்ணி விசாரிக்கலன்னு ஆன்ட்டி சத்தம் போட்டுட்டு இருக்காங்க, நீ முதல்ல மீனாவுக்கு இப்ப ஃபோன் பண்ணு அப்படின்னு ரோஹிணி சொல்ல, சரின்னு அவங்க அம்மா இந்த காலை கட் பண்ணிட்டு மீனாவுக்கு கால் பண்றாங்க. எல்லாரும் ஹால்ல நின்னுட்டு இருக்க மீனாவோட மொபைல் ரிங் ஆகுது. அவங்க கிச்சனுக்கு போறாங்க. அப்பா அவங்க வேலையா போயிருக்காங்க, வேலை முடிஞ்சா உடனே கால் பண்ண போறாங்க அப்படின்னு முத்து சொல்ல, ஆ நினைச்சுக்கிட்டே இரு அப்படின்னு விஜயா சொல்லிட்டு இருக்க, ஃப்ரிட்ஜ் மேல இருக்க பர்ஸ் எடுத்து அதுக்குள்ள இருக்க மொபைல் எடுத்துட்டு டிஸ்பிளேவை பாக்குற மீனா மாமான்னு கூப்பிடுறாங்க. எல்லாரும் அந்த பக்கம் திரும்ப கிறிஷோட பாட்டி தான் கூப்பிடுறாங்க அப்படின்னு சொல்ல, நீ பேசுமாங்கிறாரு அண்ணாமலை. அப்பாடா அம்மா கால் பண்ணிட்டாங்களாட்டிருக்கு அப்படின்னு ரோஹிணியும் ரூமை விட்டு வெளியில வர்றாங்க. மீனா போன்ல பேசிட்டு இருக்க ரோஹிணி வாசப்படிக்கிட்டு வந்து நின்னு பாத்துட்டு இருக்காங்க. எல்லாரும் மீனாவை பாத்துக்கிட்டு இருக்க விஜயா தான் ஒரு அறிவாளின்றதை நிரூபிக்கிறாங்க. என்னங்க இப்பதான் பேசிக்கிட்டு இருந்த, அதுக்குள்ள அவகிட்ட இருந்து போன் வருது, இங்க நடக்கிறதெல்லாம் சிசிடிவி கேமரா வச்சு பாத்துக்கிட்டே இருக்காளா அப்படின்னு விஜயா ஆத்திரமா ஆச்சரியமா கேக்குறாங்க. அதை வேற பார்க்கணுமா, அவங்க பேரை மேல அக்கறை இல்லாமலா இருக்கும் அப்படிங்கிற அண்ணாமலை மறுபடியும் மீனா பக்கம் திரும்ப எல்லாரும் மீனாவை பார்த்துட்டு இருக்காங்க. ஆ சரிங்கம்மா வச்சிடுறேன் அப்படின்னு மீனா இந்த பக்கம் வர்றாங்க. பேசிட்டியாமான்னு அண்ணாமலை கேட்க, பேசிட்டேன் மாமான்றாங்க மீனா. என்னவா அவளுக்கு இப்ப என்ன திடீர்னு கூப்பிட்டுருக்கா அப்படின்னு விஜயா கேட்க, மாமா இன்னும் அவங்க ஊர்ல தான் இருக்காங்களா, கொஞ்ச நாள் அங்கேயே இருந்து சொத்து விஷயத்தெல்லாம் முடிச்சிட்டு வரேன்னு சொன்னாங்க அப்படின்னு மீனா சொல்ல, யார் வீட்டு சொத்து, மகேஸ்வரி வீட்டு சொத்தையா அப்படின்னு நம்மளுக்கு கேட்க தோணுது. ஆனா விஜயா, ஆமாமா அவங்க பெரிய இங்கிலாந்து ராணி பரம்பரை, ஏகப்பட்ட சொத்து குவிஞ்சு கிடக்கு, அதை எப்படி பிரிக்கணும்னு தான் யோசிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னு விஜயா படுநக்கலா சொல்ல, அம்மா சேரன் சோழன் பாண்டியன் பரம்பரையிலிருந்து வந்தவங்க, மற்றவங்களை இவங்க அப்படிதான் பேசுவாங்க அப்படின்னு பதிலடி கொடுக்குறாரு முத்து. முத்து, இந்த விஷயத்துல நீங்க படு முட்டாளுங்கிறத மணிக்கு ஒரு முறை இல்ல மணித்துளிக்கு ஒரு முறை நிரூபிச்சுட்டு இருக்கீங்க. விஜயா எரிக்கிற அளவுக்கு முறைச்சிட்டு இருக்க, எல்லாத்தையும் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் முடிச்சுட்டு வந்து கூட்டிட்டு போறேன்னு சொன்னாங்க மாமா அப்படின்னு மீனா சொல்ல, ஆமாமா வரப்போறா பாத்துட்டுருங்க அப்படின்ற மாதிரி விஜயா பாத்துட்டு இருக்க, அதுக்கு என்னம்மா வர்றப்ப வரட்டும், அதுக்கு என்னம்மா இப்ப நான் அண்ணாமலை சொல்ல, அப்பா அது வரைக்கும் கிருஷ யாரும் எதுவும் சொல்லாம இருந்தா போதும், சரிப்பா நான் கிளம்புறேன், எனக்கு ஒரு வேலை இருக்குன்னு முத்து கிளம்புறாரு. அது வரையில் அங்க சில மாதிரி நின்றுட்டு இருந்த மனோஜ், அம்மா அம்மா ஏம்மா என் முகத்தை இப்படி கிழிச்சிட்டீங்கன்னு கேக்குறாரு. டேய், இதை விட அழகான போட்டோ எவ்வளவோ இருக்கு, அதை போய் பாருடா போ அப்படின்னு விஜயா சொல்ல, இதுக்கு மேல அம்மாட்ட என்ன பேசுறதுன்னு மனோஜ் அந்த பக்கம் போயிட, ரோஹிணியும் கிரிஷும் கிச்சன் பக்கமா போறாங்க. இந்த குட்டிச்சாத்தானை எப்படிதான் விரட்டி விடுறதுன்னு தெரியலையே அப்படின்னு படு சீரியஸா யோசிச்சுட்டு நிக்கிறாங்க விஜயா. முத்து நேரா சீதா வேலை பார்க்குற ஹாஸ்பிட்டல் ரிசப்ஷனுக்கு வந்து அக்கௌண்ட்ஸ்ல வேலை பார்க்குற சீதா வந்துட்டாளான்னு கேக்குறாங்க. நீங்க சீதாவோட மாமா தானே அந்த பொண்ணு கேட்க, ஆமா அவங்க வந்துட்டாங்களான்னு முத்து கேக்குறாரு. அவங்க இன்னும் வரல, வர்ற நேரம் தான், நீங்க வெயிட் பண்ணுங்க அப்படின்னு ரிசப்ஷன் லேடி சொல்ல, ஆ சரி அப்படின்னு முத்து மொபைலை பார்த்துட்டு அங்க வெயிட் பண்ணிட்டு இருக்க அருண் கொண்டு வர்றாரு சீதாவை டிராப் பண்ண. சீதா வண்டியில இருந்து இறங்கிறதுக்கு முன்னாடியே முத்துவை பார்த்துடுறாங்க. எங்க மாமா வந்திருக்காரு அப்படின்னு சீதா சொல்ல அருணும் எட்டி பாக்குறாரு. எதுக்கு இந்த பக்கம் வந்திருக்காருன்னு அருண் கேட்க, என்ன பார்க்க தான் வந்திருப்பாருங்கிறாங்க சீதா. என்ன திடீர்னு உங்ககிட்ட கடன் ஏதாவது வாங்க வந்திருக்காரா அப்படின்னு அருண் கேட்க, அதெல்லாம் அவர் என்னைக்குமே கேட்டதே இல்லை, மற்றவங்களுக்கு தான் அவர் உதவி பண்ணியிருக்காரு அப்படின்னு சீதா பேசிட்டு இருக்க மொபைலை பார்த்துட்டு இருக்க முத்து நிமிர்றாரு. சீதா கண்ணில் பட சீதா அப்படின்னு கூப்பிட இவங்க திரும்பி பாக்குறாங்க. அங்க இருந்து வர்றாரு இங்க வாங்க மாமான்னு சீதா சொல்ல, வண்டியில உட்காந்துட்டு அங்க பாத்துட்டு இருக்க அருணை எப்படி இருக்கீங்கன்னு கேக்குறாரு முத்து. என்ன திடீர்னு ஹாஸ்பிட்டல் பக்கம் ஏதாவது உடம்பு சரியில்லையா அப்படின்னு ரொம்ப அக்கறையா அருண் கேட்க, உடம்பெல்லாம் நல்லா தான் இருக்கு, ஓடி ஆடி தேடி உழைக்கிறவனுக்கு உடம்பெல்லாம் எப்பவும் நல்லா தான் இருக்கும், சீதாவை தான் பார்க்க வந்தேன்னு முத்து சொல்றாரு. சரி சீதா நான் வர்றேன் அப்படின்னு அருண் கிளம்பிட, உள்ளருவாங்க மாமா அப்படின்னு சீதா நடக்க ஆரம்பிக்க, சீதா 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 ஒரு நிமிஷம்னு கூப்பிடுறாரு முத்து. அப்படின்னு திரும்பி வர்றாங்க. உனக்கு வேலை இருக்கும், நான் ஒரு விஷயம் பேச வந்தேன், பேசிட்டு அப்படியே கிளம்பிடுறேன் அப்படின்னு முத்து சொல்ல, சொல்லுங்க மாமா என்ன விஷயம்னு சீதா கேக்குறாங்க. எல்லாம் உங்க அக்காவை பத்தி தான் அவரு சொல்ல, ஏன் அக்காவுக்கு என்னாச்சுங்கிறாங்க சீதா. அது தெரியாம தான் நானும் என் தலையை பிச்சுக்கிட்டு இருக்கேன், திடீர்னு அவ ஆளே மாறிட்டா அப்படின்னு முத்து சொல்ல, என்ன மாமா உங்களுக்குள்ள திரும்பவும் சண்டையான்னு கேக்குறாங்க சீதா. சண்டை வந்து திரும்ப அவங்க அம்மா வீட்டுக்கு போயிருவாளோன்னு தான் எனக்கு பயமா இருக்கு அப்படின்னு முத்து சொல்ல, ஐயோ என்ன நீங்க ரெண்டு பேரும் அடிக்கடி முட்டிக்கிறீங்கிறாங்க சீதா. உன் அக்கா பண்ற வேலைக்கு நான் தான் எங்கேயாவது போய் முட்டிக்கணும் அப்படின்னு முத்து சொல்ல, ஒரு மாதிரியா முகத்தை வச்சுக்கிட்டு அப்படி என்ன பண்ணாங்கிறாங்க சீதா. அது ஏன் கேக்குற சீதா அப்படின்னு அவர் சலிச்சுக்க, கேட்டா தானே தெரியும் அப்படின்னு சீதா சொல்ல, அட நீ என்ன என்னை மாதிரியே பேசுறேங்கிறாரு முத்து. விஷயத்த சொல்லுங்க மாமான்னு சிரிப்போட கேக்குறாங்க சீதா. நம்ம கிறிஷ் இருக்கான்ல, அவனுக்கு அப்பாவும் இல்ல அம்மாவும் இப்பதான் பாவம் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இறந்து போயிட்டாங்க அப்படின்னு முத்து சொல்ல, ஆ அக்கா சொல்லி இருந்தா, கேட்கவே கஷ்டமா இருந்துச்சு. அந்த பையனுக்கு வெறும் பாட்டி மட்டும்தான் இருக்காங்களா மாமா அப்படின்னு சீதா சொல்ல, ஆமா அவங்களும் உடம்பு முடியாதவங்க, ஊருக்கு போயிருக்கிறாங்க. அவங்க காலத்துக்கு அப்புறம் கிறிஷுக்கு யார் இருக்கா சொல்லு, அதனாலதான் அவனை எங்க பையனாவே தத்து எடுத்துக்கலான்னு நான் யோசிச்சேன் அப்படின்னு முத்து சொல்ல, உடனே சீதா ரொம்ப சந்தோஷமா நல்ல விஷயம் தானே மாமாங்கிறாங்க. அப்பா நம்மளுக்கு ஒரு சப்போர்ட் கிடைச்சதுன்ற மாதிரி நிம்மதியா பாக்குற முத்து, ஆ நீ சந்தோஷங்கிற, ஆனா உங்க அக்காவுக்கு அது தெரியலையே அப்படி அப்படின்னு முத்து சொல்ல, புரியலையே மாமான்னு பாக்குறாங்க சீதா. உன் அக்கா வேணாங்கிறா சீதா அப்படின்னு முத்து சொல்ல கொஞ்சம் அதிர்ச்சி ஆகுற சீதா, அப்படியா? ஆனா இதுக்கு முன்னாடியே ஒரு தடவை கிருஷ தத்தெடுக்கிறத பத்தி அக்கா பேசியிருக்கா, அவளும் தானே ஆசைப்பட்டான்னு கேக்குறாங்க சீதா. ஆ ஆசைப்பட்டால, அதை நம்பிதான் கிருஷ தத்தெடுக்க சட்டப்படி என்ன பண்ணலான்ட்டு ஒரு காப்பகத்துக்கு நான் அவளை கூட்டிக்கிட்டு போனேன். அங்கிருந்து பாதியிலேயே கிளம்பி வந்துட்டா சீதா. அதெல்லாம் வேணாம் சரிப்பட்டு வராதுன்னு சொல்லிட்டு அவ பாட்டுக்கு போயிட்டா. எனக்கு அங்கேயே ஒரு மாதிரி அசிங்கமா போயிடுச்சு அப்படின்னு முத்து ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்றாரு. நீங்க முன்னாடியே அக்காவோட விருப்பத்தை கேட்டுட்டு கூட்டிட்டு போயிருக்கலாம் இல்ல மாமா அப்படின்னு சீதா கேட்க, சீதா முன்னாடிலாம் இதை பத்தி பேசும்போது அவளுக்கு விருப்பம் இருந்துச்சுல்ல, அதை நம்பிதான் நானும் அவளை கூட்டிட்டு போனேன். கடைசி நேரத்துல அவ இப்படி குழப்புவான்னு எனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு முத்து கேட்க என்ன பதில் சொல்றதுன்னு யோசிக்கிறாங்க சீதா. அப்படின்னு அவ முன்னாடியே தத்தெடுக்கலான்னு சொன்னது பொய் தானே, பொய் தானே சொல்லியிருக்கா அப்படின்னு முத்து கேட்க, அக்கா அப்படியெல்லாம் பேச்சுக்காகலாம் எதையும் சொல்ல மாட்டா மாமா, அந்த நேரத்துல அவ உண்மையாதான் சொல்லியிருப்பா. ஆனா டைமும் சுச்சுவேஷனும் மாறும்போது நம்ம முன்னாடி யோசிச்ச விஷயத்த நாமளே கூட மாத்திக்குவோம்ல. அக்கா வேணான்னு சொன்னதுக்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்குமாமா அப்படின்னு சீதா சொல்ல, இருக்கட்டும் காரணம் இருக்கட்டும், அதுவும் நல்ல காரணமாவே இருக்கட்டும், ஆனா அந்த காரணத்தையாவது சொல்லணுமா இல்லையா? கிறிஷ் இப்ப வேணும் வேணான்னு சொல்றதுக்கு காரணத்தையாவது சொல்லணுமா இல்லையா அப்படின்னு முத்து கேட்க, சொல்லணும், நீங்க அக்கா கிட்ட கேட்டீங்களாங்கிறாங்க சீதா. 1000 தடவை கேட்டுட்டேன்னு முத்து சொல்ல, என்ன சொன்னா அப்படின்னு சீதா கேட்க, அந்த காரணத்தை சொல்லாம இருக்கிறதுக்கு இன்னொரு காரணம் இருக்கான் அப்படின்னு முத்து பயங்கர கடுப்பா சொல்ல, அட இது ஜாலியா இருக்கேன்ற மாதிரி சிரிக்கிறாங்க சீதா. கடுப்போட பாக்குற முத்து, சிரிப்பா இருக்குல்ல உனக்கு, நான் அந்த காரணம் தெரியாம கடுப்போட சுத்திக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு கொஞ்சம் கோவமா திரும்பிக்கிறாரு. புரியுது மாமா உங்க நிலைமை, இப்ப என்ன பண்ணலான்னு இருக்கீங்கன்னு கேக்குறாங்க சீதா. அவ ஒத்துக்காம கிருஷ தத்தெடுக்கலாம் முடியாது, நீ எனக்காக ஒரு உதவி பண்ணு அப்படின்னு முத்து சொல்ல, சொல்லுங்க மாமாங்கிறாங்க சீதா. அந்த காரணம் என்னன்னு உங்க அக்கா கிட்ட கேட்டு சொல்லு, எனக்கு அது தெரிஞ்சாகணுங்கிறாரு முத்து. ஆ சரிங்க மாமா நான் கேக்குறேன் அப்படின்னு சீதா சொல்ல, அப்படியே அவளுக்கு எடுத்து சொல்லு சீதா, அந்த கிருஷுக்கும் எங்களை விட்டா வேற யாருமே இல்ல, அவனை தத்து எடுத்துக்க சரின்னு மட்டும் சொல்ல சொல்லு அப்படின்னு முத்து சொல்ல, சரிங்க மாமா நான் பேசுறேன் அப்படின்னு சீதா சொல்ல, ஆ சரி சீதா நான் வர்றேன் அப்படிங்கிற முத்து மறந்துடாத அப்படின்னு 2க்கு 3 தடவை சொல்லிட்டு போறாரு. அப்படின்னு தலையாட்டுற சீதா ஹாஸ்பிட்டலுக்குள்ள போறாங்க. அவ்வளவுதான், ஐநா சபை கூடியாச்சு. இந்த தடவை அடிமை மகேஸ்வரியும் வித்யாவும் உட்கார்ந்துருக்க மகாராணி ரோஹிணி இப்படியே யோசனையா நடந்துட்டு இருக்காங்க. ச்சே அப்படின்னு அவங்க கையை உதறிக்கிட்டு இப்படியும் இப்படியும் நடக்க, இதுக்கு ஏன் டென்ஷன் ஆகுற, இது நல்ல விஷயம் தானே அப்படின்னு வித்யா கேட்க, எதிரி நல்ல விஷயம் அப்படின்னு ரோஹிணி ஆத்திரமா கேக்குறாங்க. முத்துவும் மீனாவும் கிருஷ தத்து எடுத்துக்கிறேன்னு கேக்குறாங்க. இது நல்ல விஷயம் தானே, உன்னை விட அவங்க உன் பையனை இன்னும் நல்லா பாத்துக்குவாங்க அப்படின்னு வித்யா சொல்ல, வித்யாவை எரிக்கிற மாதிரி முறைச்சிட்டு இருக்காங்க ரோஹிணி. ஏய் என்னடி, அம்மா இருக்கும்போது எப்படி பையனை தத்து கொடுக்க முடியும் அப்படின்னு மகேஸ்வரி கேட்க, இப்ப மட்டும் என்ன, அவ பையனுக்கு அவளை அம்மான்னு சொல்ல சொல்லிய வெளியே சொல்லியிருக்கிறா அப்படின்னு மகேஸ்வரி கிட்ட பாயிர வித்யா, ஒரு விஷயம் புரிஞ்சுக்க ரோஹிணி, அவன் உங்ககிட்ட வளர்றதை விட முத்து மீனா கிட்ட வளர்ந்தா ரொம்ப நல்ல பையனா, ரொம்ப நல்ல ஆளா வளருவான் அப்படின்னு வித்யா சொல்ல, இதை நான் உங்ககிட்ட வந்து சொன்னதே தப்பு, முதல்ல நீ இங்க இருந்து கிளம்புடி அப்படின்னு ரோஹிணி சொல்ல, நான் சொல்றதுல என்னடி தப்பு இருக்கு, உன் பையன் கடைசி வரைக்கும் அப்பா இல்லாத பையங்கிற பேரோட வளரணுமா, நீ உன்னை பத்தி மட்டுமே யோசிக்காத ரோஹிணி, அவனை பத்தியும் கொஞ்சம் யோசி அப்படின்னு வித்யா சொல்லிட்டு இருக்க ரோஹிணி வெடுக்குன்னு முகத்தை திருப்பிக்கிறாங்க. வித்யா அதனால தானே கிருஷ வீட்டுக்கு கூட்டிட்டு போய் பாத்துக்கிறேன்னு சொல்றா, ஒரு நாள் உண்மையை சொல்லதானே போறாங்கிறாங்க மகேஸ்வரி. பரவாயில்லம்மா, நீ அவளை நம்புற பாரு, கொஞ்ச நாள் போனதுக்கு அப்புறம் நீயும் என் மூடுக்கு தான் வருவ அப்படின்னு வித்யா சொல்ல, மகேஸ்வரி டென்ஷன் ஆகி ஏய் சும்மா இருடி அப்படின்னு ரோஹிணி பக்கத்துல வந்து நின்று, ரோஹிணி அவங்க தத்தெடுக்கிறேன்னு சொல்லிட்டு இருக்காங்க, நீ என்ன முடிவு பண்ணியிருக்க அப்படின்னு கேட்க, அதுதாண்டி எனக்கும் ஒண்ணுமே புரியல, இந்த விஷயத்த சொன்னதே மீனா தான், மீனா கிருஷ தத்தெடுக்கிறதுக்கு ஒத்துக்கல, ஆனா முத்து எப்படியாவது தத்து எடுத்தே தீருவேன்னு பிடிவாதமா இருக்கான், எனக்கு என்ன செய்யறதுன்னே தெரியல அப்படின்னு ரோஹிணி சொல்ல, நீ வேணா முத்துக்கிட்ட போய் பேசி அவர் மனசை மாத்த முடியுமான்னு பாருங்கிறாங்க மகேஸ்வரி. ரோஹிணி அதெல்லாம் நடக்குமான்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்க, இப்ப நடக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான் அப்படின்னு மகேஸ்வரி சொல்ல, என்னன்னு திரும்புறாங்க ரோஹிணி. நீ கிருஷ்கிட்ட சொல்லி முத்து ஒருவேளை உன்னை தத்து எடுத்துக்கிறேன்னு சொன்னாருன்னா வேண்டான்னு சொல்ல சொல்லு, அதுதான் கரெக்டா இருக்குங்கிறாங்க மகேஸ்வரி. முத்துவை பத்தி உனக்கு தெரியாது மகேஸ்வரி, அவன் உன்னை நினைச்சிட்டா எப்படியாவது செய்வான், அதை விட ஏன் அதை செய்யக்கூடாதுன்றதுக்கான காரணம் அவனுக்கு தெரிஞ்சாதான் அவன் கொஞ்சமாவது அமைதியா இருப்பான். நான் கிருஷ்கிட்ட சொல்ல சொல்லி சொன்னாலும் ஏதாவது சொல்லி எப்படியாவது கிருஷ சமாதானப்படுத்திடுவான் அப்படின்னு ரோஹிணி சொல்ல, அதுதான் மீனா வேணான்னு சொல்லிட்டாங்கல்ல அப்படின்னு மகேஸ்வரி கேட்க, இருந்தாலும் முத்து அமைதியா இருக்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி மறுபடியும் யோசனையா நடக்க, இதோ பாரு ரோஹிணி, நான் எதை சொன்னாலும் நீ என்னை தப்பா தான் நினைக்க போற, ஆனா நான் சொல்றது உன் நல்லதுக்கு தான். நாளைக்கு உன் விஷயம் வெளியே தெரிஞ்சு பெரிய பிரச்சனை ஆகிறதுக்கு முன்னாடி நீயே போய் உங்க வீட்டுல எல்லார்கிட்டையும் உண்மையை சொல்லிடு அப்படின்னு வித்யா சொல்ல, வித்யாவை பயங்கரமா முறைக்கிறாங்க ரோஹிணி. ஆனா அவங்க அதுக்கெல்லாம் மசியல.
அப்படி சொல்லிட்டா ஒரு நாள் ரெண்டு நாள் பிரச்சனை வருந்தான், திட்டுவாங்க, ஏன் அடிக்க கூட செய்வாங்க. ஆனா கண்டிப்பா உனக்கு முத்துவும் மீனாவும் சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படின்னு வித்யா சொல்ல, என்னை எரிச்சல் பண்ணாம தயவு செஞ்சு வாயை மூடிட்டு இங்க இருந்து போயிடுறியாங்கிற மாதிரி ஒரு பார்வை பார்த்துட்டு முகத்தை திருப்பிக்கிறாங்க ரோஹிணி. ஏன் உன் மாமனார் கூட நல்லவர் தான், அவரு உன்னையும் கிருஷையும் விடவே மாட்டாரு, அதனால நீ உண்மையை சொல்றதுதான் நல்லது சொல்லிட்டேன்னு வித்யா சொல்ல, பட்டுன்னு கையெடுத்து அடிச்சு கும்பிடுற ரோஹிணி, தயவு செஞ்சு நீ சும்மா இரு போதுங்கிறாங்க. உன் கருத்தை இங்க யாருமே கேட்கல, ஏன் பிரச்சனையை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு வித்யாவோட முகத்துல அடிச்ச மாதிரி பேசிடுறாங்க ரோஹிணி. நீ எல்லாம் திருந்தவே போறதில்லடி, ஒரு பிரச்சனை வந்தா உண்மையை சொல்றதை விட்டுட்டு திரும்ப திரும்ப பொய் சொல்லி உன்னோட கிரைம் ரேட்டை நீயே அதிகப்படுத்திக்கிட்டு இருக்கிற. இப்ப இதுல மீனாவை வேற கோத்து விட்டுருக்க. அவங்க பொறுமையா இருக்காங்கிறதுக்காக ஓவரா விளையாடிக்கிட்டு இருக்காத. உன்னால ஃபேமிலிக்குள்ள ஏதாவது ஒரு பிரச்சனை வருதுன்னு தெரிஞ்சதுன்னா அவங்களே உன்னை கோத்து விட்டுருவாங்க தெரியும்ல அப்படின்னு வித்யாவும் கோவமா பேசுறாங்க. வித்யா, முதல்ல இந்த பிரச்சனைக்கு என்ன முடிவுன்னு யோசிப்போம் அப்படிங்கிற மகேஸ்வரி எப்பவும் போல ரோஹிணி நீ என்னதான் பண்ண போறேன்னு கேக்குறாங்க. இதுக்கு ஒரு வழி யோசிச்சு வச்சிருக்கேன்னு ரோஹிணி சொல்ல, பாத்தியா மகேஸ்வரி, அவ எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு தான் நம்ம கிட்ட சும்மா சீன் போட்டிருக்கா அப்படின்னு வித்யா சொல்ல மறுபடியும் முறைக்கிறாங்க ரோஹிணி. நீ என்ன யோசிச்சிருக்கங்கிறாங்க மகேஸ்வரி. அம்மாவை வச்சுதான் இந்த பிரச்சனைய சரி பண்ண போறேன். மீனா தத்தெடுக்க ஒத்துக்காததுனால உடனே இது ஒரு பிரச்சனை ஆகாது. ஆனா கண்டிப்பா முத்து இந்த விஷயத்த மறுபடியும் ஆரம்பிப்பான். அவன் முடிவுல அவன் ஸ்ட்ராங்கா இருக்கான். மறுபடியும் எங்க அம்மாவை வர சொல்லி கிருஷ தத்து கொடுக்கறதுக்கு ஒத்துக்க முடியாதுன்னு சொல்ல வைக்கணும், அதுதான் கரெக்டா இருக்கும்ன்றாங்க ரோஹிணி. கரெக்டா தான் யோசிச்சிருக்க. ஏன்னா இந்த மாதிரி சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி முடிவெடுக்க உன்னால மட்டும்தாண்டி முடியும். உனக்கு இதெல்லாம் பண்றதுதான் ரொம்ப சர்வ சாதாரணமாச்சே. ஆனா ஒண்ணு, இப்ப தேவையில்லாம உன் விஷயத்துல மீனா மாட்டி இருக்காங்க. ஏற்கனவே நீ ஒரு லாக்குக்குள்ள இருக்க, இப்ப மீனாவையும் அந்த லாக்குக்குள்ள வர வச்சுட்ட. அதை நினைச்சாதான் கொஞ்சம் கஷ்டமா இருக்குங்கிறாங்க வித்யா. நான் ஏற்கனவே உன்னை கையெடுத்து கும்பிட்டு கேட்டுட்டேன், தயவு செஞ்சு என் விஷயத்துல தலையிடவே தலையிடாத. இப்ப என்னை விட உனக்கு அவதானே முக்கியமானவளா ஆயிட்டா. உன் சப்போர்ட் எதுவுமே எனக்கு வேண்டாம். நீ என் விஷயத்துல தலையிடாம இருந்தாலே அதுவே எனக்கு போதும் அப்படின்னு ரோஹிணி சொல்ல, உன் விஷயத்துல நான் தலையிடுறதை நிறுத்தி ரொம்ப நாள் ஆச்சு. ஆனா ஒண்ணு மட்டும் சொல்லிக்கிறேன், மீனாவை நீ லாக் பண்ணி வச்சிருக்கலாம். ஆனா ஒரு நாள் இந்த விஷயம் முத்துவுக்கு தெரிய வர்றப்ப மீனாவை நீ தான் இந்த உண்மையை மறைக்க வச்சிருக்கன்னு அவனுக்கு தெரிஞ்சதுன்னு வையே, உன் மொத்த குடும்பமும் உன்னை உட்கார வச்சு கும்பாபிஷேகம் பண்ணிடும் பாத்துக்க அப்படின்ற வித்யா பயங்கர கோவத்தோட, மகேஸ்வரி நான் கிளம்புறேன், இவகிட்ட பேசுறதெல்லாம் யூஸே இல்ல அப்படின்னு பேக் எடுத்துட்டு வித்யா கிளம்பிடுறாங்க. சீதா அவங்க அம்மா வீட்டுக்கு வந்திருக்க மீனாவும் அங்க வர்றாங்க. சேர்ல உட்கார்ந்து இருந்த சீதா அக்காவை பார்த்துட்டு அக்கா வாக்கான்னு எழுந்திருக்க. அவங்க அம்மாவும் கிச்சன்ல இருந்து கையை தொடச்சிக்கிட்டே வா மீனா, அப்படின்னு வெளியே வர்றாங்க. சத்யா மொபைலை பார்த்துக்கிட்டே வந்தவர் அக்கா அப்படின்னுட்டு மொபைலை பாக்கெட்ல வச்சுட்டு பாக்குறாரு. டீ எடுத்துட்டு வரட்டுமா நான் உங்க அம்மா கேட்க, அதெல்லாம் ஒன்றும் வேணாமாங்கிறாங்க மீனா. சீதா எதுக்கு நீ என்னை வர சொல்லி இருந்த அப்படின்னு கேட்க, மாமா கிருஷ்ண தத்தெடுக்கலான்னு சொன்னதுக்கு நீ வேணான்னு சொன்னியா அப்படின்னு சீதா ஸ்ட்ரைட்டா பாயிண்ட்டுக்கு வந்துட மீனாவுக்கு டக்குன்னு ஒரு மாதிரி ஆயிடுது. அது அப்படின்னு அவங்க ஒரு எட்டு திரும்பி நின்னுக்க, சொல்லுக்கா வேணான்னு சொன்னியாங்கிறாங்க சீதா. உனக்கு எப்படி தெரியுங்கிறாங்க மீனா. மாமா தான் சொன்னாரு அப்படின்னு சீதா சொல்ல எல்லாரும் என்னன்னு பாக்குறாங்க. ஓ உங்ககிட்ட சிபாரிசுக்கு வந்திருக்காரா அப்படின்னு மீனா கேட்க, சிபாரிசுக்கெல்லாம் இல்ல, நீ வேணான்னு சொன்னதுனால காரணத்தை தெரிஞ்சுக்கிறதுக்காக கேட்டாரு அப்படின்னு சீதா சொல்ல, ஏன் அதை உன் மூலமா தான் அவர் தெரிஞ்சுக்கணுமான்னு கடுப்பா கேக்குறாங்க மீனா. உங்ககிட்ட தான் காரணம் கேட்டா காரணத்தை சொல்ல மாட்டேங்கிறியாமே அப்படின்னு சத்யா சொல்றாரு. காரணத்தை சொல்லாம இருக்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்குன்னு சொல்லி அவரை குழப்பி விட்டுருக்க. பாவம் மாமா வந்து புலம்பிட்டு போனாரு. அப்படி என்னக்கா காரணம், எங்க கிட்டயாவது சொல்லுங்கிறாங்க சீதா. உடனே அவங்க அம்மா, சீதா அவளுக்கு விருப்பம் இல்லைங்கிறப்ப நாம ஏன் அதை பத்தி பேசணும்னு கேக்குறாங்க. இல்லம்மா, இவ்வளவு முதல்ல இருந்தே விருப்பம் இல்லைன்னு சொல்லியிருந்தா பரவாயில்ல, ஆனா முன்னாடி ஒரு தடவை சரின்னு சொல்லியிருக்கா, இப்போ வேண்டாங்கிறா, அதுக்குதான் மாமா காரணம் கேக்குறாருன்றாங்க சீதா. இதெல்லாம் தேவையில்லாத வேலை சீதா உனக்குன்ற மாதிரி மீனா பாக்க, மீனா எதுக்கு வேணான்னு சொல்றான்னு தெரியல. ஆனா இவங்களுக்கு இன்னும் குழந்தை பிறக்கல, அதுக்குள்ள இவங்க குழந்தைய தத்தெடுத்துக்கிட்டா இவங்க ஏன் அதுக்குள்ள குழந்தைய தத்தெடுக்கிறாங்கன்னு ஊர்ல 4 பேர் பேசுவாங்கல்ல அப்படின்னு அவங்க அம்மா சொல்றாங்க. அம்மா ஊர் நினைக்கிறது இருக்கட்டும், ஆனா அக்கா அப்படி நினைக்கிறவ இல்லையே அப்படிங்கிறாரு சத்யா. அந்த பையன் பாவம் தான், இருந்தாலும் யாரோ பெத்த புள்ள, அவனால எப்படி அந்த குடும்பத்தோட ஒட்டி வாழ முடியும்? இப்போ மீனாவுக்கு ஒரு குழந்தை பிறந்துச்சுன்னா அது அந்த வீட்டோட வாரிசு ஆகும், அதுதான் சரியும் கூட. மீனா அப்படி கூட யோசிச்சிருக்கலாம்ல நான் உங்க அம்மா கேக்குறாங்க. அக்கா அம்மா சொல்றதுதான் காரணமா அப்படின்னு சீதா கேட்க அம்முக்குழி மாதிரி அப்படியே நிக்கிறாங்க மீனா. ஏய் வேற என்ன காரணம் இருக்க முடியும் அப்படின்னு அவங்க அம்மா ஏதோ அவங்க தான் எல்லாம் தெரிஞ்சவங்க மாதிரி சொல்லிட்டு இருக்க. அம்மா நான் அப்படியெல்லாம் எதுவும் யோசிக்கவே இல்லை, நான் யோசிக்காத உன்னை நீயா எதுக்கு சொல்ற? நான் மத்தவங்க ஏதாவது பேசுவாங்கன்னு யோசிச்சு எந்த முடிவும் எடுக்க மாட்டேங்கிறாங்க மீனா. அப்ப வேற என்னதான்க்கா காரணம் அப்படின்னு சத்யா கேட்க சொல்லுக்காங்கிறாங்க சீதா. மாமா கிட்ட தான் சொல்லல, இப்பவாச்சும் சொல்லு அப்படின்னு சீதா கேட்க, கிருஷ தத்து எடுக்கிறதுக்கு அத்தை ஒத்துக்கவே மாட்டாங்க, வீட்டுல தேவையில்லாம பிரச்சனை வரும், அவரு எந்த ஒரு விஷயத்தையுமே உணர்ச்சி வசப்பட்டு அவசரமா பண்ணிடுவாரு, அது இந்த விஷயத்துல சரியா வராதுங்கிறாங்க மீனா. எல்லாரும் ஓஹோ அப்படிதானோன்ற மாதிரி பார்த்துட்டு இருக்க, அதனாலதான் நான் கிருஷ தத்தெடுக்க வேணான்னு சொல்லிட்டு இருக்கேன். அப்படி எல்லாரையும் மீறி தத்து எடுத்தா கிருஷ அத்தை வீட்டுல சந்தோஷமா இருக்க விடுவாங்களா அப்படின்னு மீனா கேட்க, ஓ அப்படி ஒண்ணு இருக்கா அப்படின்ற மாதிரி அவங்க அம்மாவும் சத்யாவும் பார்க்க, ஆமாமா அக்கா சொல்றது கரெக்டு தான்ற மாதிரி சீதா பாக்குறாங்க. சரி நீ சொல்றது சரிதான், ஆனா உண்மை இதுதானான்னு கேக்குறாங்க சீதா. என்ன இது விடாம கேக்குறான்ற மாதிரி மீனா பார்க்க, ஆனா முன்னாடி கேட்டதுக்கு நீ தத்தெடுக்கிறதுக்கு ஓகேன்னு சொன்னியாமே அப்படின்னு சீதா கேட்க, ஆமா அப்ப இருந்த மனநிலைக்கு ஒத்துக்கிட்டேன், ஆனா இப்ப அதெல்லாம் யோசிச்சு பார்த்தாதான் எவ்வளோ பிரச்சனை இருக்குன்னு தெரியுது அப்படின்னு மீனா சொல்ல, ஓ அப்ப இதுதான் காரணமானு சீதா கேக்குறாங்க. ஆ இதுதான் காரணம் அப்படின்னு மீனா கேட்க, இத மாமா கிட்ட ஏன் சொல்லல, சொல்லியிருக்க வேண்டியதானேங்கிறாங்க சீதா. சொன்னா மட்டும் புரிஞ்சுக்கவா போறாரு, அவரை ஏதாவது கேட்கணும்னா என்ன கேட்க சொல்லு, நான் கிளம்புறேன்னு மீனா திரும்புறாங்க. ஏய் மீனா இருடி, இப்பதானே வந்த, ஏதாவது சாப்பிட்டு போங்கிறாங்க உங்க அம்மா. வேண்டாமா, 2 இடத்துல பூ கொடுக்க போகணும், சீதா கூப்பிட்டான்னு தான் வந்தேன், வரேன் சீதா, வரேன் சத்யா அப்படின்னு அவங்க அம்மா கிட்ட சுருக்குன்னு முகத்தை காமிச்சிட்டு கிளம்புறாங்க மீனா. மீனா செருப்பு மாட்டிட்டு கிளம்பிட, சீதா அக்கா சொல்ற ரீசனும் கரெக்டா தானே இருக்குங்கிறாரு சத்யா. கரெக்டு தான், ஆனா அதுதான் உண்மையான காரணமானு தெரியலையே, இதையே மாமா கிட்ட சொல்லாம இருக்கணும் அப்படின்னு சீதா கேட்க, அதுதானேன்னு சத்யாவும் அவங்க அம்மாவும் யோசிச்சுட்டு நிக்கிறாங்க. முத்து ஒரு காஃபி ஷாப்ல உட்கார்ந்து இருக்க, அருண் அவரோட கொலீகோட அங்க உட்கார்ந்து இருக்காரு. கல்யாணம் ஆகி 2 வருஷம் ஆயிடுச்சு, குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தல்ல அப்படின்னு கொலீக் கிட்ட கேக்குற அருண். அப்படியே முத்துவை ஒரு பார்வை பார்த்துட்டு, உடம்புல ஏதாவது பிரச்சனை இருக்கும், குழந்தைய பெத்தெடுக்கிற திராணியும் இருக்காது, அதுக்கு வக்கும் இருக்காது, குழந்தை பிறக்கிறதுக்கு சான்ஸே இருக்காது, குழந்தை பெத்துக்க கூட வக்கு இல்லாம இருப்பானுங்க, இவனுங்கெல்லாம் ஆம்பளைன்னு சொல்லிக்கிட்டு சுத்துவானுங்க அப்படின்னு அருண் ரொம்ப கேவலமா பேசிட்டு இருக்க, முத்து கையில இருக்க காஃபி கப்பை கீழே வச்சுட்டு கோவமா எழுந்து அருண் கிட்ட வர்றாரு. கையை ஓங்கிட்டு வர்றவரு, நானும் அமைதியா போகணும்னு பாக்குறேன், ஆனா நீ வேணும்னே வெறுப்பேத்திட்டு இருக்கியா அப்படின்னு அவரு கையை ஓங்க, யாருடா நீ, உன்னை பத்தி நான் ஏன்டா பேசணும் அப்படின்னு அருணும் முத்தோட சட்டையை பிடிக்க, இந்த பக்கம் அருணோட ஃப்ரெண்டும் அந்த பக்கம் செல்வமும் முத்துவை தடுத்து பிடிக்கிறாங்க. ரெண்டு பேரும் சட்டையை பிடிச்சிட்டு பயங்கரமா சண்டை போட்டுட்டு இருக்க, அந்த பக்கமா வந்த அண்ணாமலை இதை பார்த்துட்டு டேய் அப்படின்னு முத்துவை ஒரு அற விடுறாரு. அண்ணாமலை அப்படின்னு பரசு பதறி போய் கூப்பிடுறாரு. முத்துவும் அருணும் சட்டை கிழிஞ்சி கந்தரகோலமா நின்னுட்டு இருக்காங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.